போமாடா, ஒரு வருஷ காலம் நான் வெளியில நிக்க வச்சிருக்கு. உனக்கு வந்த தெய்வத்தையும் கட்டில உட்கார வச்சிருக்கான் நம்ம இந்த கருப்புசாமி. முதல் வாக்கு கொடுக்குறான் உன் இடத்துக்கு இங்க வந்ததுனால. ஒரு வருட காலம் இனிமேல் வரப்போற காலங்கள்லாம் ஒரு பொற்காலங்கள்லாம் அமைச்சு கொடுக்குறேன் இந்த கருப்பசாமி.
பாலி கருப்பண்ணசாமி.
வெறும் கையோட உன்னை அனுப்புறது இந்த இடத்துல வாழ்க்கை. சம்பல் ராஜா தண்ணி விடா. இடத்துக்கு காலப்போக்கில் வராம
ஆ.
துயரங்களை மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி, கஷ்டத்தை மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி என்னமோ கண்ணீர் சிந்துற மாதிரி பலவித சாதனைகள்
ஆ. ம்.
நின்றுட்டு இருக்கிறா. உன் உடல்லையும் உன் பெஞ்சாதி ரூபத்துல உன் வாயை கட்டி போட்டுட்டு உன் பெஞ்சாதியை பேச வச்சு உனக்கு வந்த தெய்வத்தையும்
ம். ம். ம்.
கட்டில உட்கார வச்சிருக்கான் நம்ம இந்த கருப்புசாமி. முதல் வாக்கு கொடுக்குறான் உன் இடத்துக்கு இங்க வந்ததுனால.
ம்.
தண்ணி கொடுங்க.
தண்ணி வாங்கி அப்படி குடி.
தனியாக
உன் பெஞ்சாதியை சாட விடுமானே சரியா?
சரியா. சரிங்க.
அவன் நாக்கில் இருக்கிற சில விளையாட்டுகளை நிப்பாட்டி வைக்கிறேன்.
சரிங்க.
ரெண்டாவது அமாவாசையில உன் தெய்வத்துக்குரியான அந்த கட்டை நான் ஊத்து விடுறேன் இந்த கருப்புசாமி.
ஆ. சரி.
எத்தனை காலமா இந்த இடத்துக்கு வரணும்னு நினைச்சிருந்தமானே?
நான் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க.
ஒரு வருட காலம் இனிமேல் வரப்போற காலங்கள்லாம்
ஆ. ம்.
ஒரு பொருட்காலங்கள்லாம் அமைச்சு கொடுக்குறேன் அந்த கருப்பசாமி.
சரி.
இரண்டாவது சத்திய வாக்கு, மூணாவது சத்திய வாக்கு, கணவன் மனைவி
சரி. ம்.
உன்னையும் உன் பெண்ஜாதியும் காலப்போக்கில் திருமகள் நடந்தது.
ம். ம். ஆ.
எதிர்பாராத விஷயங்கள்லாம் வேக வேகமா உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சிச்சு.
ஆமாங்க.
பலவித போராட்டங்கள்,
ஆ.
பலவித பேச்சுக்கள் எல்லாம் தாங்கிட்டு இருக்கிறான்
ஆ. ஆ.
கருப்பசாமி.
ம்.
ஆமா, அது நாற்பது சதவீதம், நூத்தி நாற்பது சதவீதம் வேல்யூ கொடுக்குறாங்க கருப்பசாமி.
சரி.
மீதி சதவீதங்களை உன் தெய்வங்களை வர வச்சு நான் கொடுக்குறேன் மகனே.
சரி.
சரியா?
சரி.
இங்க வந்து போன விஷயமும் உன் பெஞ்சாதிக்கும் தெரியக்கூடாது.
சரி. சரி.
அப்படி தெரிஞ்சதுன்னா இந்த கருப்பசாமி வாக்கு தடைப்படும்டா.
ஆ. சரி.
புரியுதா?
சரி.
காலப்போக்கில் அவளே நான் வந்து நிற்க வைக்கிறேன்.
சரி.
புரியுதா?
சரி.
ஏன்னா அந்த குழந்தை விஷயத்தை தடைப்படுத்த மாட்டேன்.
சரி.
குழந்தை விஷயத்தை நான் சீக்கிரமாக அது என்ன பண்ணணும்னு நான் முடிக்கிறேன்.
சரி.
இப்போதைக்கு முதல்ல உன் பெண்ஜாதிக்கு வாய் கட்டுப்படுத்தினா தான் இந்த கருப்பசாமி உன் இல்லத்துக்கு வந்து நிற்க முடியும்.
ம். சரி.
சரியா?
சரி.
முதல்ல ஒரு ஒம்பது மணி அளவு மேலே இந்த கனி அவளுக்கு சாறை பிழிஞ்சு என்ன பண்ணுற, ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு அந்த சாரையை என் பக்கத்தில் வச்சு ஒரே ஒரு பால் ஆகாரம் தான் அவளுக்கு.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
வீட்டுக்கு போகும்போது ஒரு துளசி துளசி வாங்கிட்டு அந்த பாலில் மட்டும் அந்த சாறை அவளை மட்டும் குடிக்க வை.
ம். ம்.
நான் கொடுக்குற விபூதியை கலந்து கொடுத்து. புரியுதா?
சரி.
எங்கே போனோன்னு கேட்டால் ஒரு ஆலயத்துக்கு நான் கோயிலுக்கு போன மட்டும் சொல்லு.
சரி.
புரியுதா?
சரி.
கருப்பசாமி மேல நம்பிக்கை இருக்காடா?
இருக்குது.
போவோமாடா? ஒரு வருஷ காலம் நான் வெளியில நிற்க வச்சதுக்கு ஆ போவோமான்னு கேட்குறேன்.
இல்லை.
கவலைப்படாத, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலங்கள் இருக்கு. இந்த கருப்பசாமி முன்னாடி வந்ததுனால நான் முதல் கட்ட பின்னாடி வாக்கு இந்த சாரில் விளக்கு போட்டுறதுக்கு அப்புறம் தான் அவளை குடிக்க வைக்கணும். புரியுதா? ஆ
இந்த சாறில் விளக்கு போடணுங்களா?
ஆமாண்ணா.
பாலை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், அந்த துளசி போட்ட பால்.
நீயும் அவளும் மாற்றி அந்த பாலை குடிங்க.
ம்.
சாரை மட்டும் அவளை குடிக்க வை. புரியுதா?
சரி.
விளக்கு அவ கையாலே ஏற்ற வச்சு. புரியுதா?
சரி.
இதை கொடுத்துட்டு அவ தலைகாணி உரையில போட்டு. சரியா?
சரி.
நாலு நாள் கழிச்சு அஞ்சாவது நாள் இந்த கனி என்ன நிலைமையில இருக்குன்னு அலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க மகனை.
ம். ம்.
புரியுதா?
சரி.
அதை தனியாக வச்சுக்க, இதை தனியாக வச்சுக்க.
ம்.
மாற்றி கொடுத்துட்டா எட்டு.
வீச்சருவா சொந்தக்காரன், வெள்ளி செவ்வா பூசக்காரன்னு கலியுக தெய்வமா இருக்கிற கருப்பர் சந்தேகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவரியா, உண்மைக்கும் நேர்மைக்கும் உருவமா இருக்கிறவரியா. கருப்பர் காலடியில இருக்கிற தூசிக்கு கூட களங்கன்னா என்னன்னு தெரியாதியா.